Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அந்த எச்சரிக்கையான விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய ரெண்டாம் தேதி, அதாவது ஏழாவது மாதத்துடைய ரெண்டாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய பதினெட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிக முக்கியமான கிழமைகள்னு ஒரு சில கிழமைகள் வரும்ல, அதில் ஒன் ஆஃப் the ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு நாளை செவ்வாய்க்கிழமை முக்கியமான நாள், சாதாரணமாக வரக்கூடிய நாள் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ காலாண்டரில் பார்த்தீங்கன்னா நாளை நாள் என்ன சிறப்பு அப்படிங்கிறது தெரியும். ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோவில் ஃபஸ்ட் இமேஜ்லேயே பாருங்கள், பார்க்கலாம். ஸோ நாளை நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை விரதமும் ஏகாதேசி விரதமும் வருதுங்க. ஸோ நாளைய ஒரே நாளில் முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த இந்த விரதங்கள் வர்றது ரொம்ப ரேரு. இந்த ரேரான ஒரு சிறப்பு நாளை நாள் ரெண்டு இருக்கிறதுனால தான் நாளை செவ்வாய்க்கிழமை ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் என்று சொல்லப்படுது. இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நிறைய நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நாளைய இந்த ஏகாதசியில் பெருமாளுக்கு எப்படி விரதம் இருக்கிறது, பெருமாள் நினைத்து என்ன ஒரு அன்னதானம் செய்யணும், பெருமாளுக்கு இந்த அன்னதானம் செய்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நாளை நாள் என்ன ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் இதை செய்து பயனடைங்க. சரி வாங்க, நாளை ஏகாதசியில் பண்ண வேண்டிய அந்த சிறப்புகளை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப அதிரடியாக பார்க்கலாம். ஸோ நாளை நாள் ஆனி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசி வழிபாடு இந்த முறையில் ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த முறையில் ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பல நாள் கனவு நனவாகும். பொதுவாக ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. இதன் அடிப்படையில் ஆனி மாதம் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி ஆங்கார ஏகாதசி என்று சொல்லுவாங்க. இந்த ஏகாதசியான நாளை நாள் பெருமாளை நினைத்து விரதம் இருந்தால் நீங்கள் வேண்டிய வரங்கள் எல்லாம் சுலபமாக உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். நீங்கள் விரும்பிய அனைத்து செல்வங்களையும் உங்களால் பெற முடியும். இது நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது. நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி.
ஆகவே இந்த நாளையை நாம் தவற விடக்கூடாது. அதாவது நாளை நாளை நாம் தவற விடக்கூடாது. நம்ம கஷ்டங்கள் தீர நாளை தினம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றி ஆன்மீக சார்ந்த அந்த இம்பார்ட்டண்டான தாள்களை இப்போ இந்த வீடியோ மூலிமா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை தான் ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ ஏகாதசி இந்த மாதிரி திதிகள் வரப்ப நீ டெய்லி ஒவ்வொன்றும் சொல்கிறிய, எங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்து தாங்க ஆகணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் விஷயத்தை சொல்கிறேன். அந்த எக்ஸாம்பிளை வந்து கேளுங்க ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம வாழ்க்கையில் எதுக்காக நாம் வந்து வாழ்க்கிறோம், சாரி வாழ்கிறோம்? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நாம் போக தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்க வேண்டியதானே. ஏன் அந்த மாதிரிலாம் நாம் இருக்க மாட்டேங்கிறோம்? வாழ்க்கையில் நமக்குன்னு ஒரு இது வந்து இருக்கணும். அதாவது பணம் இருக்கணும், நகை இருக்கணும், வீடு இருக்கணும், கார் இருக்கணும், நம்மளை ஒரு பத்து பேர் மதிக்கிற மாதிரி ஒரு அந்தஸ்தில் இருக்கணும், பிடிச்சதை பண்ணணும், நம்ம வாழ்க்கையை வந்து முடியறதுக்குள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய ஆசைகள் இருக்கும். ஸோ வயதானவர்கள்கிட்ட கூட ஏதாவது ஒரு ஆசை இருக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையுமே ஆசை இருக்கும். ஆசைங்கிறது இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. அப்படி ஆசை இல்லாமல் இருந்தோன்னா அது கண்டிப்பாக நம்ம மனித வாழ்க்கையே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஆசைப்படுறது எல்லாமே நமக்கு நடக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கலைன்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா நவக்கிரகங்கள், நாம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாதிரி ஆட்டி வைக்கும். அந்த நவக்கிரகங்களை எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி இது போல திதிகளுக்கு இருக்குது. அதனால தான் பெரியவங்க அந்த காலத்தில் நாள் கிழமையை சொல்லி எல்லா விஷயங்களும் செய்ய சொல்கிறாங்க. அதெல்லாம் செய்து அவங்க ஓரளவுக்கு நல்ல பயனடைஞ்சு வாழ்க்கையில் நிறைய பார்த்துருந்துருக்காங்க. ஆனால் இப்போலாம் வாழ்க்கை ஒரு ஐம்பது வருஷம் தாண்டுதுனாவே அதுவே ஒரு பயங்கரமான ஒரு டஃப்பான காம்படிஷனாக இருக்குது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வேலைக்கு போகிறோம், நல்லா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எல்லாம் ஓகே தான். இருந்தாலும் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு நிம்மதியாக வாழ்வதற்கு ஏதாவது ஒரு தெய்வத்துடைய சக்தி நமக்கு தேவை. அதனால தான் ஒவ்வொரு நாளும் திதி அறிந்து செயல்படுங்க, அதை இதை செய்யுங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டெய்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க, ஆமாம் அப்படின்ட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நாம் கதைக்குள்ளே வரலாம். அதாவது நாளை நாள் பரிகாரம் பண்ணக்கூடிய அந்த கதைக்குள்ளே வந்து வரலாம். ஸோ நாளைய ஆணி ஏகாதசியில் இந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளை தேய்பிறை ஏகாதசி வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை வருது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நாளை ஒரு நாள் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்து விட வேண்டும். ஏன் நான் வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை வருதுன்னு நான் சொன்னேன்னா, நிறைய பேர் வெள்ளிக்கிழமை தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்கள் இருப்பீங்க. ஸோ நாளை நாள் செவ்வாய்க்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி பெண்கள் தலைக்கு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் வந்து வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை நாளை நாள் தலைக்கு பெண்கள் வந்து எண்ணெய் தேய்த்து குளித்து விட வேண்டும் என்று சொல்கிறேன். அப்புறம் வாசல் தெளித்து மங்களகரமாக உங்களுக்கு தெரிந்த கோலம் போட்டுருங்க. நிலைவாசலில் பூக்களால் அலங்காரம் செய்து விடுங்க.
பிறகு பூஜை அறையில் ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வைத்து விடுங்க. அப்புறம் பெருமாளை நினைத்து விரதத்தை நாளை நாள் காலையிலேயே வந்து தொடங்குங்க. விரதம் இருப்பது அவருடைய ஆரோக்கியத்தை பொறுத்து. வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் அருந்தி நாளை தினம் விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. உடல்நல சரியில்லை என்பவர்கள் எப்போதும் போல மூன்று வேளை மனநிறைவோடு சாப்பிடுவோங்க. சாப்பிடும் விரதம் மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. என்ன சாப்பிடக்கூடிய உணவில் உப்பு இல்லாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ விரதம் இருந்ததுக்கான பலன் கிடைக்கும். மேலும் நாளை மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜை அறையில் பூக்களால் பெருமாளை அலங்காரம் செய்துவிட்டு வழக்கம் போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மெயின் காமாட்சி அம்மன் விளக்குகளை எல்லாம் ஏற்றி வைத்து விடுங்க. அப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச தாமரை பூவை வந்து வாங்கி அந்த தாயாருக்கு ஒன்று படைங்க. பெருமாளுக்கு துளசி இல்லைனா பிடிக்கும், அதில் மாலை வைங்க. பிறகு மாலையில் பச்சரிசியால் உங்கள் கைகளால் கொஞ்சமாக தயிர் சாதம் செய்து கொள்ளுங்க. அதாவது நல்லா பசுந்தயிர் கிடைத்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த தயிர் சாதம் மணக்க மணக்க இருக்க வேண்டும். எப்படின்னு தெரியுமா? கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டு தாளித்து இந்த தயிர் சாதத்தில் கொட்டி நல்லா கலந்து கொள்ளணும். செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய மாதுளம்பழ முத்துக்களை பிரித்து தயிர் சாதத்தின் மேலே பூவி அலங்காரம் வந்து செய்து கொள்ளணும். இப்படி ரெடி பண்ண நல்லா மணக்க மணக்க இருக்கக்கூடிய தயிர் சாதத்தை பெருமாளுக்கு மாலையில் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அதாவது நெய்வேத்தியம் பெருமாளுக்கு சிறப்பாக இதை தயார் செய்யப்பட்டு பூஜை செய்ய வேண்டும். இதை பெருமாளுக்கு முன்பாக வைத்துவிட்டு தீப தூப ஆராதனையை காண்பிக்க வேண்டும். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவோ அது பெருமாளுடைய பாதத்தில் சமர்ப்பணமாக வையுங்க. என்ன கோரிக்கையெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று பெருமாளுக்கு முன்னாடி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் துளசி தீர்த்தம் கட்டாய பூஜையில் இருக்க வேண்டும். பிறகு உங்களுடைய வீட்டில் விஷ்ணு சகஸ்ராமோ லக்ஷ்மி சகஸ்ராமோ இவைகளையெல்லாம் ஒழிக்க விடுங்க. இவைகள்லாம் ஒழித்ததுக்கு பின்னாடி கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த எளிமையான வழிபாட்டை நாளை யாரெல்லாம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்கிறீர்களோ அவர்களுக்கு எல்லாமே பெருமாளுடைய பரிபூர்ண ஆசியானது கிடைக்கும். முடிந்தால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நாளை சென்று வழிபாடு செய்துவிட்டு வருவது சிறப்பு. நம்பிக்கை உள்ளவர்கள் நாளை தினம் மேல் சொன்ன ஆன்மீக சார்ந்த இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறுங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க, நம்பிக்கை இல்லாதவங்க இதை பண்ணிங்கன்னா பயன் கிடைக்காது. வெறும் தயிர் சாதத்தில் இவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளவு சிறப்பு இருக்குது. அந்த தயிர் சாதத்தை ஒரு நாலு பேருக்காவது நாளை நாள் அன்னதானம் கொடுக்க வேண்டும், அது மஸ்ட்டு.
நாளை நாள் என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக எல்லோரும் இந்த வீடியோ இப்போ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை ஏகாதசியுடைய சிறப்பு என்ன, நாளை ஏகாதசியில் இந்த தயிர் சாதம் பண்ணுறதுடைய பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு பண்ணி பயனடையட்டும். நீங்கள் வாயில் சொல்கிறத விட இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கனாவே அவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது கிளியராக எல்லாம் புரியும். அதனால் வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.